அனைவருக்கும் நம்மளுடைய ஜீவ சிவ மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இன்றைக்கு வந்துட்டு புரட்டாசி பௌர்ணமி, அதாவது ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நம்மளுடைய ஜீவசிவம் மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் நாம் மக்களுக்கு அன்னதானம் வழங்கிட்டு வர்றோம். இந்த மாதமும் நம்மளுடைய ஜீவசிவம் மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக புரட்டாசி பௌர்ணமிக்கு அன்னதானத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை நாம் நம்மளுடைய தவக்குடில் அன்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அந்த காணொலியை தான் இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய இந்த பௌர்ணமி அன்று காலையிலிருந்து, சொல்லப்போனால் முதல் நாள் இரவிலிருந்தே அந்த அன்னதானத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை நம்மளுடைய ஜீவசிவ மெஞ்ஞான தவக்குடில் ஆன்மீக அன்பர்கள் காய்கறி வாங்குறதுலேருந்து பாத்திரங்கள் கொண்டு வந்து சேர்க்கறதுலேருந்து மல்லிகை ஜாமான்கள் கொண்டு வந்து சேர்க்கறதுலேருந்து அதை உரித்து அந்த மறு மறுநாளுக்கு தேவையான காய்கறி எல்லாம் வெட்டி எடுத்து வச்சு அதுக்கு தண்ணீர் சமைக்கிறதுக்கு தண்ணீர் எடுத்து வச்சதுலேருந்து அத்தனை வேலைகளையும் நம்மளுடைய அன்பர்கள் செஞ்சுருந்தாங்க. இப்படி வந்துட்டு நாம் மாதம் மாதம் அன்னதானம் செய்கிறது வழக்கமாக இருக்குது. இந்த முறையே அன்னதானம் செஞ்சுருந்தோம். இந்த அன்னதானத்துடைய சிறப்புகள் பல இருக்குது. இந்த முறை நம்ம வந்துட்டு இந்த அன்னதானத்துடைய சிறப்பை ஒரு நம்மளுடைய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான இளையான்குடி மாற நாயனார் அவருடைய வாழ்க்கையிலிருந்து இந்த அன்னதானத்துக்கு அவங்க எவ்வளோ பெரிய மதிப்பு கொடுத்துருந்தாங்க, எவ்வளவு உயர்வாக அதை சிரம்பட செஞ்சாங்க, அதனால் அவங்க அடைந்த நிலை, அதை இந்த காணொலியில் அவருடைய இளையான்குடி மாற நாயனாருடைய வாழ்க்கை வரலாறை இந்த அன்னதான நிகழ்ச்சியை பார்ப்போம்.
அதாவது பழைய பாண்டிய நாடு, அதாவது இப்போ உள்ள சிவகங்கை மாவட்டம், அதில் இருக்கு இளையான்குடி அப்படிங்கிற ஊர். இதில் பிறந்த இந்த ஊரில் பிறந்தவர் தான் இளையான்குடி மாறன் நாயனார். மாறன்கிறது அவருடைய இயற்பெயர். ஊரை வந்து முன்னிலைப்படுத்தி இளையான்குடி மாறன் நாயனார் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அவர் வந்துட்டு அன்னதானம், அதாவது பெரிய செல்வந்தரா, நிறைய நிலங்கள் உள்ள ஒரு செல்வந்தராக இருந்திருக்கார் அந்த ஊரில். இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு பெரிய லட்சியமாக, குறிக்கோளாக சிவனடியார்களுக்கு அவர் உணவளிக்கிறத செவ்வன செஞ்சுக்கிட்டே இருக்கார். தொடர்ந்து அதை செய்து கொண்டே சிவனடியார்களுக்கு உணவு படைத்தல், சிவனடியாருக்கு உணவு படைக்கிறது அமுது படைக்கிறதுக்கு ஈக்குவல். அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி அவங்க வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நாளடைவில் இதை அப்படியே கொஞ்சம் ஏழ்மையாயிடுறாங்க. ஏழ்மையாகி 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 ஒரு நிலையில் தன்னுக்கிட்ட இருந்த நெ நெல் கில்லு எதுவுமே அவங்ககிட்ட தானியம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு. பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர்களெல்லாம் விவசாயம் முடிஞ்சோன்னே விதை நெல்லுன்னு ஒன்று எடுத்து வைப்போம். எத்தனை மூட்டை நெல் நம்ம சொந்தக்காரர்களுக்கு யாருக்கு கொடுத்தாலும், அன்னதானத்துக்கு கொடுத்தாலுமே, எதுக்கு கொடுத்தாலும் இந்த விதை நெல்லை யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அதை மீண்டும் விதைக்கிறதுக்கு தான் பயன்படுத்துவாங்களோ ஒழிய அதை யாரு கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு விதை நெல்லை இவர் எடுத்து வச்சிருந்து அன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த விதை நெல்லை அன்னைக்கு தான் விதைச்சிட்டு வந்து வீட்டில் இருக்கார். ஆனால் அவர் சாப்பிடக்கூட, அவரும் அவருடைய மனைவியும் சாப்பிட்றது கூட அன்னைக்கு உணவு இல்லை. ஆனால் அவர் வீட்டுக்கு ஒரு சிவனடியார் வந்தார். இந்த சிவனடியார் வந்துட்டு தனக்கு உணவு வேணும் அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கும்போது ரெண்டு பேரும் பதறிடுறாங்க. அவங்களே சாப்பிடலை, சாப்பிடாம தான் படுத்திருக்காங்க. ஆனால் ஒரு சிவனடியார் கேட்டு இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டா அதுக்கு மனம் வராமல் ரொம்ப வருந்துறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அந்த மாறன் நாயனார் தன்னுடைய விளை நிலத்தில் அன்னைக்கு விதைக்க விதைக்கு விதைப்புக்காக போட்டிருந்த நெல் மணியில போய் சேகரிச்சுட்டு வர்றார். இரவோட இரவா போய் அதை சேகரிச்சுட்டு வந்து அதை எடுத்து அதை சூடு பண்ணி அதை குத்தி அதை அரிசியாக்கி அதை உடனே அந்த அதுக்கு மழை காலமாக வேறு இருக்கிறதுனால தன் வீட்டில் விறகுக்கும் வழி இல்லாமல் இருக்கு. தன் வீட்டில் இருந்த கூரைகளை பிச்சு அந்த சிவனடியாருக்கு உணவு செய்கிறாங்க. அப்படி அவங்க உணவு தயார் பண்ணி அந்த சிவனடியாருக்கு உணவு படைத்ததாக. அப்போது அந்த சிவனடியார் தூங்கிடுறாங்க. அப்போ உணவு தயார் பண்ணி அவங்கள உசுப்பி எழுந்திரிச்சு சாப்பிட சொல்லும் சாப்பிட சொல்கிறாங்க. அப்போ பார்த்தா அப்போ தான் தெரியுது, வந்தது சிவனடியார் இல்லை, சிவனே வந்திருக்கிறதா. இது மாறனார், இளையாங்குடி மாறனார் கையை அவருடைய வரலாறுல பதிவுப்பட்டிருக்கு. அப்போ இந்த இடத்துல சிவன் வந்தாரா அப்படிங்கிற ஒரு கதை, ஒரு நிகழ்வை நாம் அதை பார்க்கும்போது இவருக்கு சிவன் காட்சி கொடுத்ததாக சொல்லப்படுது அந்த இடத்துல. இப்படி துன்ப நிலையிலையும் கூட உணவு படைச்சதுனால இவருக்கு சிவன் காட்சி கொடுத்ததாக சொல்லப்படுது. ஜோதி வடிவில் இறைவன் இவருக்கு காட்சி கொடுத்து கொடுத்தாங்க. அப்போ இந்த கதை மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இந்த வரலாறு நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த சூழ்நிலையும் அன்னதானம் அப்படிங்கிறத சிறப்பாக செஞ்சுட்டு வந்தா கண்டிப்பாக இறைவன் நமக்கு காட்சி கொடுப்பார். அதாவது அன்னங்கிறது அமுது படைத்தல். அப்ப நமக்குள்ள உள்ள இறைவன் ஜோதி மயமா இந்த கருணை, அன்பு, தயவு, வள்ளலார் தானே சொல்றார். இது இருந்தாலே, கருணை, அன்பு, தயவு இருந்தாலே இறைவனை எளிமையா நாம உணர முடியும். அப்ப இறைவன் ரொம்ப சீக்கிரமா நமக்கு அதே அன்பு, கருணை, தயவால நமக்கு காட்சி கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இளையான்குடி மாறன் நாயனாருடைய கதை நமக்கு சொல்லப்படுது. இப்படி அன்னதானத்துடைய சிறப்புகள் பல சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் ஒன்று தான் நம்மளுடைய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் இளையான்குடி நாயனாருடைய கதை இதுதான். நாமளும் இப்படி அன்னதானத்துக்கு நம்மளுடைய ஜீவ சிவ மெஞ்ஞான தவக்குடியில் இந்த அன்னதானம் சிறப்பாக நடைபெறுவதற்கு பொருளுதவி செய்தவர்களுக்கும் மற்றும் உடல் உழைப்பு அங்கே வந்துட்டு செய்தவர்களுக்கும், அதே மாதிரி கூட இருந்து மற்ற எல்லா விஷயங்களும் கவனித்து கூட நின்று சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நம்மளுடைய ஜீவசிவ மெய்ஞான தவக்குடில் இயங்குவதற்கும் அந்த இடத்துல தினமும் தியானம் செய்கிறதுக்கும் மாதம் மாதம் பௌர்ணமிக்கு மக்களுக்கு அன்னதானம் வழங்குறதுக்கும் மனமும் வந்து அந்த இடத்த நமக்கு இதுக்கு பயன்பாடுக்கு கொடுத்த அப்பா சுப்புராமலிங்கம், அம்மா தேன்மொழி அம்மா அவர்கள் குடும்பத்தார் அவர்களுக்கும் எல்லா வகையிலையும் இதுக்கு உதவி புரிந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இதில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கும் இறைவன் வந்துட்டு நல்ல அருள் புரிந்து எல்லாம் வல்ல இறைவன் திருப்பெயரால அவங்களுக்கு எல்லா வளமும் நலமும் இறைவன் ஆசியும் அருளும் வழங்கட்டும். எல்லா வளமும் நலமும் பெருகட்டும். மற்றும் நம்மளுடைய ஜீவசிவ மெய்ஞான தவக்குடில் சார்பாக நடைபெறும் மற்றும் இது ஒரு இதுபோல மற்றொரு காணொளியிலையும் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம்.
கண்ணில் கலந்தான், கருத்தில் கலந்தான், என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான், என் பாட்டில் கலந்தான், உயிரில் கலந்தான், கருணை கலந்து எல்லா நலமும் என்.